ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இது ஒரு பரிசுத்த வியாழன். இந்த நாளிலே சிலுவை அண்டை நெருங்கி வருவதற்கு ஆண்டவர் இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளுவோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். ஆம் பிரியமானவர்களே, தேவ சாயலை தரித்து கொள்ளுங்கள். இன்று விசேஷமான ஒரு நாள், பரிசுத்த வியாழன் என்று சொல்லுவார்கள். கடைசி ராபோஜனம் நடைபெற்ற நாள் என்றும் சொல்லுவார்கள். இந்த நாளிலே நாம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு விசேஷித்த காரியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் உங்களுக்கு ஒரு மாதிரியை வைத்து போனேன் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல இந்த பந்தியிலே இயேசு சீஷர்களுடைய பாதங்களை கழுவி அதை சீலையால் துடைத்து அவர்களுக்கு முன்பதாக இப்படி சொல்லுகிறார். ஆண்டவரும் போதகருமாகிய நானே இப்படி செய்தால் நீங்களும் உங்களில் ஒருவருக்கொருவர் இதை செய்ய வேண்டும் என்பதை முன்மாதிரியாக நான் செய்து காண்பித்தேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிற சத்தியம் என்ன தெரியுமா? மூன்று காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியம். அன்பு, தாழ்மை, மன்னித்தல். இந்த மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால்தான் இயேசுவின் சிலுவை பாதையில் அல்லது சிலுவையை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பின்பற்ற முடியும். இங்கே ஆண்டவர் செய்கிற காரியத்தை பாருங்கள். சீஷர்களுக்கு முன்பாக அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு செய்ததைப் போல நீங்களும் ஒருவருக்கொருவர் இதை செய்யுங்கள். என்ன செய்தார் இயேசு? எல்லா சீஷருடைய பாதங்களை கழுவினாராம். அவர் தேவகுமாரன். அவர் இந்த பூமியிலே வந்து விசேஷமாய் அநேகரை நீதிக்குட்படுத்தினார், அநேகரை நித்திய வழியிலே நடத்தினார். ஆனால் அவரை நேசித்த எதிர்த்த எல்லாரையும் கூட அவர் ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் உடையவராயிருந்தார். அவரிடத்திலே நன்மை பெற்றவர்கள் அநேகர் உண்டு. எல்லாரும் அவரிடத்திலே வந்து அவருடைய ஆசீர்வாதமான வழிகளினாலே பலன் பெற்றார்கள். ஆம், அன்பு நிறைந்தவராயிருந்தார். அந்த இடத்துல எல்லா சீஷர்களுக்கு முன்பாக தன்னை காட்டிக் கொடுக்க போகிறவன் அங்கே இருக்கிறான் என்பதை அறிந்தும் கூட அவனுடைய பாதத்தையும் கழுவினார் என்று நாம் இந்த பகுதியில் வாசிக்க முடியும். அன்புள்ளவராயிருங்கள். நீங்கள் எல்லாரும் அன்பிலே நிலைத்திருங்கள். இரண்டாவது, ஒருவர் பாதத்தை ஒருவர் கழுவ வேண்டுமானால் குனிய வேண்டும், அதாவது தாழ்மை. இயேசு அவர்களுக்கு எஜமானராய் இருக்கிறவர். அவர்களுடைய கால்களை கழுவினபடினாலே அவர் தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கினார். மூன்றாவது, அவர்களுடைய கால்களை அவர் கழுவினாராம். அது மன்னித்தலின் அடையாளமாயிருக்கிறது. இந்த மூன்று காரியங்களை இன்று உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். எல்லோரையும் நேசியுங்கள். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள், எதிராய் இருக்கிறவர்கள், உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள் எல்லாரையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேசித்ததோடு மாத்திரமல்ல, அவர்களுடைய குற்றங்களை மனப்பூர்வமாய் மன்னித்து விடுங்கள். அதுதான் நல்லது. இதற்கு என்ன தேவை தெரியுமா? மனத்தாழ்மை அவசியம். அவர்கள் எனக்கு விரோதமாய் செய்து விட்டார்கள் என்று சொல்லுவதை விட, அவர்கள் அறியாமல் செய்து விட்டார்கள் என்று உங்களை தாழ்த்தி அந்த காரியத்தை சிந்தித்து பாருங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், உங்களால் மன்னிக்க முடியும். அன்பு, மனத்தாழ்மை, மன்னித்தல் போன்ற நற்குணங்களை உடையவராக இயேசு இந்த பூமியிலே நமக்கு போதித்தார். அதை இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவோம். அன்பு, மனத்தாழ்மை, மன்னித்தல் போன்றவைகள் இன்று உங்கள் வாழ்க்கையின் உங்கள் அடையாளமாய் மாறட்டும். இந்த பரிசுத்தமான வியாழக்கிழமையில ஆண்டவருடைய பிள்ளையாய் இருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மூன்று காரியங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள், நான் உங்களுக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து போனேன் என்று சொல்லுகிறார். இந்த மூன்று காரியங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்கள் வாழ்க்கையில இன்று கடந்து வரட்டும். நீங்கள் தேவசாயலை தரித்து கொள்ளுவது அதிக நிச்சயம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் அன்பு, மனத்தாழ்மை, மன்னித்தல் போன்ற நற்குணங்களை உடையவர்களாக நாங்கள் உம்மை பின்பற்றி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இன்னும் உமக்குள்ளே பலப்பட்டு உமக்கு சாட்சியாய் நிற்பதற்கு தேவன் அவர்களை வழி நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவ சாயலை தரித்து கொள்ளுங்கள். ஆம்.